ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டில் நடந்த கிருஷ்ண ஜெயந்தி பூஜை தான். அதுக்கு இன்றைக்கி வாசல்லேருந்து மாக்கோலம் போட்டு கால் பாதம்லாம் வரைஞ்சி ரெடி பண்ணியாச்சு. பாதம்லாம் போட்டதுக்கப்புறமா பிரசாதமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பிரசாதமெல்லாம் ரெடி பண்ணி முடித்ததுக்கப்புறமா எங்கள் வீட்டில் இருக்கிற கிருஷ்ணர் சிலைக்கு அபிஷேகம் பண்ணலான்னு இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சோம். அபிஷேகத்துக்கு வந்து இன்றைக்கி பால், தயிர், பன்னீர் அந்த மூணுலேயும் தான் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணியிருக்கோம். பன்னீரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதை வந்து திருப்பி நம்ம தண்ணியில் கழுவக்கூடாது. அப்படியே அந்த பன்னீர் ஸ்மெல் இருக்கிறதுக்காக அதை அப்படியே பன்னீரில் அபிஷேகம் பண்ணோன்னா அந்த சிலையை எடுத்து நல்லா ஒரு காட்டன் டவ டவலால் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு சுவாமிக்கு வந்து இப்போ அலங்காரம் பண்ணலாம். அலங்காரமும் என்கிட்ட இருந்த சின்ன சின்ன பொருளுங்களை வச்சு அல சுவாமிக்கு நல்லா அலங்காரம் பண்ணிட்டேன். இப்போ சுவாமிக்கு என்ன நெய்வேத்தியம் பண்ணேன்னு பார்க்கலாம். ரவா லட்டு, இனிப்பு சீடை, பால், வெண்ணெய், தயிர், உளுந்த வடை, முறுக்கு, உப்பு சீடை, தயிர் சாதம், ஒம்பது வகையான நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு இன்றைக்கி படைச்சிருக்கேன். சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை எல்லாம் காமிச்சு நல்லபடியாக திருப்தியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாருக்குமே Happy Krishna Jayanthi.